அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே நிறைய வெண்கல பொருட்கள் மற்றும் சில பித்தளை பொருட்கள் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தால் செய்யப்பட்ட மாமேரு மலை. சிவபெருமான் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மாமேரு மலையோட இதுதான் இது. இது வெண்கலத்தினால் செய்யப்பட்டது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபூதி கொப்பரை. இங்கே பாருங்கள், ரொம்ப பழமையான வெண்கலத்தினால் செய்யப்பட்ட விபூதி கொப்பரை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் யூஸ் பண்ண கொப்பரை. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் இது கிடையாது. நம்முடைய தாத்தா பாட்டிமார்கள் வந்து பயன்படுத்திய விபூதி கொப்பரை இது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா விபூதி வந்து இந்த மாதிரி வெண்கல கொப்பரை, மரத்தினால் செய்யப்பட்ட கொப்பரை வடிவத்தில் தான் பயன்படுத்தினாங்க. இதே மாதிரி நிறைய டிசைனில் இருக்குது பழைய கொப்பரையெல்லாம் பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் ரொம்பவே ட்ரெடிஷ்னல் அண்ட் ஆன்டிக். இது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வயதானவர்களுக்கெல்லாம் தெரியும் இது இதனுடைய பயன்பாடு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை வெத்தலை தட்டு. நம்ம ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஏதாவது வரும்போது இதில் வெத்தலை வச்சு நம்ம டேபிளில் வைப்பாங்க. அதுக்குள்ளே அந்த வெத்தலை தட்டு தான். இதுவுமே வந்து பிராண்ட்ஸு தான், வெண்கல தட்டு. நல்ல கண்டிஷனாக இருக்குது பாருங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டப்பாக்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கிராம் தான் பிடிக்கும். Fifty to seventy five grams தான் இது பிடிக்கும். அந்த அளவுக்கு சின்ன டப்பா தான் இது. ஒரு மூணு இன்ச்சு இருக்கும் இதோட ஹைட்டு. இதோட டயா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு இருக்கும். அப்படியே கிச்சனில் நம்ம வந்து ஒரு செட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்னா சின்ன மசாலா பொருட்கள், கிராம்பு அந்த மாதிரி ஏதாவது ஐட்டங்கள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரே மாதிரி இருக்கிறனால ஸ்டோரேஜ் பர்பஸுக்கு நல்லா யூனிஃபார்மாக இருக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ஃபில்ட்ரு. இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா அரை கிலோ இருக்குது. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பேர் அப்படி இருக்கிற ஃபேமிலிக்கு இது காஃபி போடலாம். நல்லாவே ரெண்டு வேளைக்கு யூஸ் ஆகும் இந்த காஃபி ஃபில்ட்ரு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த நேபோடு இருக்குது. இதோட போரஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மைன்யூட்டாக இருக்கும் காஃபி ஃபில்டர் ஆகிறதுக்கு. ஸோ ட்ரெடிஷ்னலாக ஃபில்டர் காஃபி குடிக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வீடியோலையும் போடக்கூடிய அந்த வெண்கல வட்டில். அதாவது இது வந்து நான் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால அது ரொம்ப முயற்சி பண்ணி தான் நான் தேடி வாங்குகிறேன். எல்லா வீடியோலையும் நான் வச்சுருக்கேன். ஆனால் நான் இந்த ஒரு வட்டில் கொண்டு வரதுக்கு திட்டத்தட்ட எல்லா ஊரும் போய் அலைஞ்சி எல்லா கடைகளையும் தேடினா தான் ஒரு வட்டில் கிடைக்கிது. இதோட இது பார்த்திங்கன்னா சுத்தமாக அழிஞ்சு போச்சு. அதை நான் போய் தேடி கண்டுபிடிச்சி தான் கொண்டு வந்து இங்கே நான் சேர்க்குறேன் இந்த வட்டியில்.
நீங்கள் நல்லாவே விசாரித்து பாருங்கள், இப்போ எங்கேயுமே இது கிடைக்கிறது கிடையாது. ஸோ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறனால தான் அந்த வட்டில் நம்ம வாங்கி அதை பாலிஷ் போட்டு வச்சுருக்கோம். என்ன காரணம் பாலிஷ் போட்டிருக்கோம் அப்படின்னா, ரொம்பவே பிளாக்காக இருக்குது. அதை நானே தேய்ச்சி பார்த்தேன், அது போகலை. ஸோ நம்ம சாப்பிட்ற பொருள் அப்படிங்கிறனால தான் நான் பாலிஷ் போட்டிருக்கேன். மற்ற பொருள்லாம் பார்த்திங்கன்னா நான் ட்ரெடிஷ்னலாக பாலிஷ் போடாமலே வச்சுருக்கேன். ஆனால் இந்த வட்டில் வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கிறனால நம்ம தேய்ச்சி போகாதனால சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஐய உணர்வாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம பாலிஷ் போட்டு வச்சுருக்கோம். இதோட வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ இருக்குது. சுத்தமான முறி வெண்கலம் தான் இது. புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். முறி அப்படிங்கிறது தான் ரொம்ப குவாலிட்டியான வெண்கலம். இது பார்த்திங்கன்னா நம்ம பழைய விளக்கு ஸ்டாண்டு, விளக்கு வைக்கிறதுக்கான ஸ்டாண்டு. அதில் எவ்வளோ ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்ல கண்டிஷனில் இருக்குது இந்த விளக்கு ஸ்டாண்டு. அடுத்தது பன்னெண்டு இன்ச்சு உள்ள நம்ம தாம்பாள தட்டு. இது பார்த்திங்கன்னா நாட்டு பித்தளை தாம்பாள தட்டு. நல்லாவே ட்ரெடிஷ்னலாக இருக்குது பாருங்கள் அந்த நாட்டு பித்தளை. இது நம்ம தேங்காய் திருவுறது. இது பார்த்திங்கன்னா பியூர் பர்மா தேக்கில் செஞ்சுருக்காங்க. மேலே உடன் பாலிஷ் போட்டு வச்சுருக்கோம். சுத்தமான பர்மா தேக்கு இது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர விளக்கு. இதுதான் அந்த கவர விளக்கு. வெண்கலத்தினால் செய்யப்பட்ட கவர விளக்கு. சபரிமலைக்கு மாலை போட்டு போகிறவங்க எல்லாருக்குமே தெரியும். இது ஐயப்பனுக்கு மட்டும் இல்லை, நம்ம சிவபெருமானுக்கும் நம்ம இதை ஏற்றலாம். எல்லா கோயில்லையுமே வச்சுருப்பாங்க. மூணு திரி போட்டு இதை நம்ம ஏற்றுறோம். இந்த விளக்கு நம்ம மும்மூர்த்திகளுக்கு ஏற்றக்கூடிய இந்த மூன்று விளக்கு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன குத்து விளக்கு. இது பார்த்திங்கன்னா வெயிட்டு ஒரு எழுநூறு கிராம் தான் இருக்குது. ரொம்பவே ப்ரைஸ் கம்மியாக வரும் இந்த சின்ன விளக்கு. நம்ம நார்மலாக ரெகுலர் பூஜைக்கு வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தினால் செய்யப்பட்ட காரைக்குடி விளக்கு. சுத்தமான வெண்கலத்தினால் செய்யப்பட்ட காரைக்குடி விளக்கு தான் அது. நல்லாவே வெயிட்டாக இருக்கும் இந்த விளக்கு. பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு ரெண்டரை கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்குது. அதே மாதிரி விளக்கு வைக்கிறதுக்குள்ளே விளக்கு ஸ்டாண்டு. இதை நம்ம முக்காலியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், விளக்கு வைக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக இதில் உட்கார்றதுக்கான முக்காலியாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் அது மேலே விளக்கு வச்சுருக்கேன். இதுதான் பார்த்திங்கன்னா விளக்கு வைக்கிறதுக்கான ஸ்டாண்டு. அது கொஞ்சம் அதிகமான டயா இருக்கிறனால நம்ம அதில் வச்சாச்சு. அடுத்தது ஒரு சின்ன பூ ஜாடி.
இது பாருங்கள், ரொம்ப பழமையான இது, நல்ல டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள் இந்த பிளேட்டில். இது வெற்றிலை தாம்பாளத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் இதை. இது முறிக்கரண்டி, வெண்கல முறிக்கரண்டி. நம்ம இந்த மாதிரி பானைக்கு வந்து நம்ம ஏதாவது கிண்டுறதுக்கு யூஸ் பண்ணலாம். கேட்குதுங்களா? ரொம்பவே நல்லா சத்தம் கேட்கும். பியூர் வெண்கல பானை அது பார்த்திங்கன்னா. இந்த பானை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை லிட்டரு தண்ணி பிடிக்குது. அதே மாதிரி இன்னொரு பக்கத்தில் இருக்கிற வெண்கல பானை பார்த்திங்கன்னா ரெண்டுமே செட்டான பானை. கொஞ்சம் எட்டகேந்து காமிக்கிறேன். அது பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிக்குது. இதுக்கு ஒரு வடிதட்டு இருக்குது. ஸோ கிண்டுறதுக்கு ஒரு கரண்டியும் இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா வெண்கல முறிக்கரண்டி தான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பானையிலே அடுக்கு பானை பாருங்கள். ஒன்று ஒன்றா எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், சின்ன பருப்பு சட்டி, மேலே இந்த குமிழ் மூடி. இது அதோட கொஞ்சம் பெருசு, நல்லாவே வெயிட்டாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா அதோட பெருசு இது. இதோட சேஃப் வந்து உங்களுக்கு வீடியோவில் சரியாக தெரியலை. ஸோ யாருக்காவது இந்த மாதிரி மாடல் பிடிச்சிருந்ததுன்னா நான் இண்டிவிஜுவலாக பிக்சர் சென்ட் பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிற லோட்டா. அந்த லோட்டா பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற லோட்டா. அடுத்தது வெண்கல பட்டை டம்ளர். இது பார்த்திங்கன்னா வெண்கலத்திலே பட்டை டம்ளர் இது. அதே மாதிரி பித்தளை பட்டை டம்ளர் ஒரே மாதிரியே நாலு பீஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இது நாலும் ஒரே மாதிரியே இருக்குது பாருங்கள். ஸோ முன்னெல்லாம் நம்ம வந்து பித்தளை பானைக்கு மேலே இந்த மாதிரி பட்டை டம்ளர் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி பட்டை டம்ளர் நல்ல கண்டிஷனில் நல்லா இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சந்தனம் வைக்கக்கூடிய சந்தன கிண்ணம், வெண்கலத்தினால் செய்யப்பட்ட சந்தன கிண்ணம். சுவாமிக்கு பால் வைக்கிற மாதிரி சின்னதாக பித்தளையில் ஒரு பாத்திரம். இது பாருங்கள், இது ரொம்பவே ரொம்ப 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 ரேரானதுங்க. ரொம்ப ரேரானது இது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளோட்டு வெள்ளோடே ரேரு தான் கிடைக்கிறது. அந்த வெள்ளோடுலேயே இந்த மாதிரி காது வச்சு கிடச்சிருக்கு.
இதோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை லிட்டருக்கு மேலே பிடிக்கும் தண்ணி. இங்கே பாருங்கள், இதில் பார்த்திங்கன்னா மலையாள எழுத்துக்கள் இருக்குது. ஸோ இது வந்து கேரளாவில் தயாரிச்சிருக்காங்க. ஆனால் கிடச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் கிடச்சிச்சு. அதே மாதிரி குமிழ் செம்படம் ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து ரெண்டரை கிலோ கெப்பாசிட்டி இருக்கும் அந்த குமிழ் செம்படம். ஸோ நல்ல கண்டிஷனாக இருக்குது அந்த குமிழ் செம்படம். ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சின்ன வாளி, நம்ம நெய் ஊற்றி வச்சுக்கிற நெய் வாளி அது. அதே மாதிரி பானையெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமான வெண்கலத்தினால செஞ்ச பானைங்க. நல்லாவே உங்களுக்கு தட்டினீங்கன்னா சவுண்டு வரும் பாருங்கள், காமிக்கிறேன். பாருங்கள் பானையை, அதோட அதிர்வு எவ்வளோ நேரத்துக்கு இருக்குங்கிறத பாருங்கள். இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் உங்களுக்கு எதுனா பொருட்கள் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் டிஸ்பிளேயில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு எனக்கு எல்லா பொருட்களையும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் இன்கேஸ் கால் பண்ணால் என்னால் கால் எடுக்க முடியலன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நான் ரிப்ளை பண்ணுவேன். கூடிய அளவுக்கு கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா எல்லாமே நீங்கள் என்ன கேட்குறீங்களோ எல்லாத்தையுமே நான் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருவேன். ஏன்னா ட்ராவலில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபோனை நான் வீட்டில் வச்சுட்டு போகிறனால ஃபோன் எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை கிடைக்கும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க, ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.